ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை பார்த்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பர்சன் வந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா PVC synthetic card எப்படி போடுறது, அதை பற்றி எங்களுக்கு பிஸ்னஸ் சொல்லிக் கொடுங்க, நேரில் வந்தால் ஒரு சிறந்த அனுபவமாக இருக்குன்னு சொல்லி வந்திருக்காரு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவர் நம்மகிட்டே பர்ச்சேஸு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸும் கற்றுட்டு போகலான்னு இன்றைக்கி வந்திருக்காரு. இன்றைக்கி நம்ம அவர் தான் மீட் பண்ண போயிட்டுருக்கோம். வாங்க அவரை போய் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவரை நம்ம கடைக்கு கூட்டிகிட்டு வந்து நம்ம PVC synthetic card எப்படி போடணும்னு சொல்லி நம்ம ஒரு தடவை சொல்லி கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவரே பார்த்தீங்கன்னா ஓனாக மேக் பண்ண சொல்லி கொடுத்தோம். ஓனாக மேக் பண்ணும்போது பின்னாடி வந்து நம்ம சொல்லிக் கொடுத்தோம், இதெல்லாம் இப்படி பண்ணணும், இந்த மாதிரி கரெக்ஷன்லாம் வரும் நீங்கள் தனியாக பண்ணும்போதுன்னு சொன்னோம். அவர் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவருக்கு பார்த்தீங்கன்னா வயசு 70+ இருந்தாலும் அவருக்கு பார்த்தீங்கன்னா இது கற்றுக்கணும்னு ஒரு ஆர்வம் எடுத்து அவர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் நல்லபடியாக கற்றுக்கிட்டாரு. எந்த ஒரு பிஸ்னஸும் பண்ண ஏஜ் வந்து ஒரு தடை இல்லைன்னு கண்டிப்பாக நிரூபிச்சிட்டாரு. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணலாம். இது ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் தான். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் கடையில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் கண்டிப்பாக ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்களும் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ண பார்த்தீங்கன்னா வயசு தேவையில்லை, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டுமே போதுமானது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் நீங்கள் நேரடியாக வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. டேரெக்டாக வீட்டில் இருந்தபடியே நீங்கள் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஆர்டர் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு கேட்லாக் வச்சிருக்கோம், அதில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் பை பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியரில் ஒரு 2 டேஸ் உங்களுக்கு வீட்டுக்கு வர மாதிரி கொரியர் பண்ணிடுவோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எனி டேஸ்க்கில் வந்து உங்களுக்கு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி எப்படிலாம் மேக் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ட்ரையலாக நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண, யாரெல்லாம் வந்து சின்னதாக பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் இது வந்து சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. வணக்கம், எங்கேருந்து சார் வந்திருக்கீங்க?
வணக்கம் சார், நான் கோயம்புத்தூர் வந்தேன்.
சார், எப்படி நம்ம கடையை பார்த்து வந்தீங்க?
யூடியூப்பில் பார்த்து ஓரளவு சாட்டிஸ்ஃபை இருந்தது.
சரிங்க சார். சரி, உங்களுக்கு பிஸ்னஸ் பிடிச்சிருந்ததா?
கண்டிப்பாக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ஏதோ சைன் ஆன்லைன் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிருந்தேன்.
ஆ சரிங்க.
எதிர்பார்த்துக்கு மேலே நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பாங்க.
ரொம்ப நன்றி. எங்களை மாதிரி புதுசாக தொழில் தொடங்கணும்னு வர்றவங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது.
கண்டிப்பாங்க.
எல்லாரும் செய்யுங்க, எல்லாரும் சேர்ந்து செய்யுங்க. நல்லா இருக்கு.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக கிடைச்சதா?
கண்டிப்பாக கிடைச்ச ரேட்டெல்லாம் கரெக்டாக ரீசனபிளாக தான் இருக்குது. அதே போல் நீங்கள் அவருடைய அணுகுமுறையும் வர்றவங்கள கரெக்டாக நல்லா அப்ரோச் பண்ணி
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களோட மன திருப்தி இருந்ததுங்களா?
கண்டிப்பாக திருப்தியாக இருக்கு. 100%.
சரிங்க, மிக்க நன்றி.
நன்றி நன்றி, thanks.
வாழ்க வளமுடன். இவரும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர் கோயம்புத்தூர் கிளம்பிட்டார். அங்கே போயிட்டு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கூப்பிடுங்கன்னு சொல்லி நம்மளும் வழி அனுப்பி வச்சுட்டோம்.